சிஎஸ்கே தோத்ததுக்கு காரணமே இந்த ரெண்டு பேரை Playing XI எடுத்தது தான். எதுக்கு எடுத்தாங்க அவங்க ரெண்டு பேரும் எனக்கு புரியலையே அப்படின்னு செம கடுப்பு வருது. நம்ம பிளேயிங் லெவனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சிஎஸ்கே இந்த வீரர்களை தயவு செய்து நீங்கள் உட்கார வச்சே ஆகணும்னு சொன்னோம். அந்த வீரர்களை அழகாக திரும்ப உள்ளே உட்கார வச்சு சேம் Playing XI அப்படின்ட்டாங்க சிஎஸ்கே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சிஎஸ்கே பண்ண தவறுகளில் இந்த மேட்ச் இவ்வளோ நல்ல க்ளோஸ் கேமாக போய் ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்ததுக்கு காரணம் இந்த Playing XI changes இவங்க பண்ணாதது தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Boys and girls and my dear please hi from Bala. So CSK அப்படி எந்த வீரர்கள் ரெண்டு பேர் உள்ளே வச்சாங்க? இதில் ஒரு வீரரை பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த Playing XI change அவங்க பண்ணாதது இந்த சிஎஸ்கே டீமுக்கே நல்லதாக அமைஞ்சுது. அதுதான் sam curran. அவர் வெளியே போகணும், அவருக்கு பதிலாக jamie overton உள்ளே வரணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இன்னைக்கு sam curran செம்மையாக விளையாடி நான் இந்த டீமில் இருக்கிறதுக்கு வர்த்து தான் பிளேயிங் லெவனில், நீ மூடு அப்படின்ட்டார் நம்ம மூஞ்ச பார்த்து. ஸோ அது முடிச்சிட்டோம். ரைட், இப்போ அந்த ரெண்டு வீரர்கள் யாருன்றதை பார்த்துருவோம். sam curran கதையை ஒதுக்கிடுவோம். இப்போ இந்த ரெண்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று உங்க எல்லாருக்கும் தெரியும், ஐயா யாருக்கு தெரியாதது தீபக் போடா. தீபக் போடாக்கு பதிலாக vansh bedi உள்ள வரணும் அப்படின்னு நம்ம Playing XI video போட்டிருந்தோம் இன்னைக்கு காலையில். அதாவது போன மேட்ச் இந்த CSK PBKS match கூட ப்ரிவியூ பிளேயிங் லெவனை நம்ம போட்டிருந்தோம். CSK-வில் கண்டிப்பாக vansh bedi வரணும் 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 அப்படின்னு. ஆனால் vansh bedi வெளியே உட்காரணும் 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 அப்படின்னு csk team முடிவு பண்ணிடுச்சு. ஸோ வன்ஷ் பேடியோடைய அடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா காட்டடி அடிப்பாப்புல, டம்மு டம்முன்னு போட்டு அடி கிளி கிழிச்சிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் இந்த டீமில் இப்போ பிளேயிங் லெவனில் தேவைப்படுறார். சிவம் தூபேவுடைய ஹிட்டிங் ஸ்ட்ரைக்கெலாம் போயிருச்சு, அவர் இந்த சீசன் ஃபுல்லாக தூக்கத்தில் போட்டாப்ல. அடுத்து டெவால்டு பிரேவிஸ் ஒருத்தர் தனியாக தடுமாறிக்கிட்டு இருக்காரு. ஷேக் ரஷீது, ஆயுஷ் மாத்திரையெல்லாம் வந்து சும்மா சின்ன சின்ன ஒரு குட்டி கேமியோல கிளம்பி போகிற முடிவில் அவங்க இருக்காங்க. ஸோ அப்போ அடுத்த மேட்ச் யாருக்கு கிளிக் ஆவா? இதில் இப்போ sam curran கிளிக் ஆன மாதிரி அடுத்த மேட்ச்சில் எந்த பிளேயர் கிளிக் ஆவான்றது ஒரு பெரிய கொஸ்டின். தூபே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? இத்தனை மேட்ச் நம்பி நம்பி வைக்கிறாங்களே, வருவாரா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் மாப்பிள்ளை மாத்திரை ரஷீதையும்லாம் நீ அடுத்த மேட்ச் பாரு மாப்பிள்ளை நம்ம சொல்ல தோணுது. பட் ஆனால் சிஎஸ்கேக்கு மிக முக்கியமான விஷயம் vansh bedi உள்ளே வரணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ளம்பாயண்ட்டாக ஆடக்கூடியவங்க, வேணும்னா 4-4 அடிப்பாங்க நடுவில். பட் ஆனால் அவர் vansh bedi வெறித்தனமான ஹிட்டர், 160 150க்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சு போட்டு வாங்கக்கூடிய ஒரு பேட்டர். அவரை மாதிரி ஒருத்தர் பிளேயிங் லெவலில் வேண்டும். தீபக் போடாவை எங்கே விளையாட வைக்கிறதுனே இவங்களுக்கு தெரியல. அவர் middle order batsman, number 3 number 4 விளையாடுவார். அந்த பொசிஷனை கொடுத்துட்டாங்க, கொடுக்கல அவருக்கு. தூக்கி ஜடேஜாக்கும் சாம் கரனுக்கும் கொடுத்தாச்சு. சரி, அப்போ அவங்க எங்கெங்க ஆடுவாங்க அப்படின்னா யாருப்பா? அதாங்க அவருங்க, நம்ம இவர் தீபக் போலாம் அப்படின்னா அவர் நம்பர் 6 போய் ஆடட்டும்பா. நம்பர் 6 எத்தனாவது ஓவரில்? அது என்ன ஒரு 17 18 ஓவருக்கு அப்புறமா. ஏங்க கடைசி நிமிஷத்தெல்லாம் இறங்கினா அந்த ஆளுக்கு அடிக்க தெரியாதுங்க, அடிக்க தெரியாதுன்னா எனக்கு தெரியாதுப்பா, அவர் அங்கே தான் இறங்கி அடிக்கணும் அப்படின்னு வம்படியாக போட்டு அவரை கீழே இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ அவருக்கெல்லாம் ஒன்று நீங்கள் பிளேயிங் லெவன்லேயே அவரை வைக்கக்கூடாது. வச்சா அவருக்கு தோதான இடத்துல விட்டணும். நீங்கள் அவரை தூக்கி போய் கடைசி 2 ஓவரில் விட்டீங்கன்னா அவருக்கு டென்ஷனில் பரபரப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியல அவருக்கு. எல்எஸ்ஜியில் இருந்தப்போ கூட இவ்வளோ மோசமாக விளையாடுறது கிடையாது மனுஷன். அவருக்கு வந்து பரபரப்பு டென்ஷன், சிஎஸ்கேன்ற ஒரு ப்ரெஷர்லாம் எல்லாம் சேர்ந்தே அவர் வந்து பாடாப்படுத்திடுது பாவம் மனுஷன். அவர் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை.
இவருக்கு பதிலாக vansh bedi வந்தே ஆகணும். ரெண்டாவது பிளேயர் யார் நமக்கு பிரச்சனைன்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா இந்த டீமின் மிக முக்கியமான பவுலராக கருதப்படக்கூடிய மதீஷா pathirana. பாத்திர கடைக்காரரை கிளப்பியே ஆகணும் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அவருக்கு பதிலாக ஒரு சின்ன பிரேக்கை கொடுத்துட்டு நம்ம நேத்தன் எல்லிஸை உள்ள இறக்கணும்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி பிச்சஸ்லாம் சூப்பராக போடுவார் எல்லிஸ் அப்படின்னு சொல்லி. முதல் மேட்ச் மும்பைக்கு அகைன்ஸ்டாக இந்த மாதிரி ஒரு சிமிலர் பிச் தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கே விளாடினது. அப்போ நல்லா தான் போட்டார் அவர். ஓகே, கொஞ்சம் எக்கனாமிக்கல் அதிக ஹையராக போட்டார். பட் பிச்சஸ் மாறினாலுமே கூட நீங்கள் ஸ்லோ பிச்சிலலாம் போய் போட்டிங்கன்னா சூப்பராக போடக்கூடிய ஒரு பவுலர், பேக் ஆஃப் the ஹேண்ட்லாம் அற்புதமாக போடுவார். அவரை மாதிரி ஒருத்தரை வச்சுக்கோங்க அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ சிஎஸ்கே இன்னைக்கு நேத்தன் எல்லிஸை எடுத்திருந்தா இந்த அளவுக்கு ரன்ஸ் போயிருந்திருக்காருன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ நேத்தன் எல்லிஸ் கண்டிப்பாக அடுத்த மேட்ச்லாவது pathiranaக்கு பதிலாக வந்து ஆகணும். கண்டிப்பாக இவங்க முட்டு கொடுப்பாங்க சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும். pathirana எவ்வளோ பெரிய வீரர் தெரியுமா? 2020 ஐயா அந்த பழைய கதையை விடுங்க ஐயா. மகேந்திர சிங் dhoni இந்த சீசன் ஆடலைன்னு தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க நம்ம டீமில் இருக்க நம்ம சிஎஸ்கேவுடைய ரசிகர்கள்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா பேருமே. இதில் நீங்கள் மதீஷா pathirana கிளம்ப போயிட்டீங்க 2023 அவர் போட்டது தெரியுமான்னு. இப்போ அவர் போட மாட்டேங்கிறாரு. மானாவாரியாக ரன்ஸு போகுது அவர்னால. கடைசியில் வந்து எதையோ ஒரு 2 விக்கெட் எடுத்துட்டு டக்குன்னு உடனே அப்படியே இன்னொரு அது வேண்டாம் எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து விக்கெட்டு வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று பவுலிங் டிபார்ட்மெண்ட்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இன்றைக்கி இந்த விக்கெட் டேக்கிங்காகவே போகாமல் போயிட்டாங்க. ஸோ எல்லாருனாலையுமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் தடுமாற்றங்களை பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்ட காரணத்தினால சிஎஸ்கேக்கு இன்றைக்கி வெற்றி வாய்ப்புங்கிறது பவுலிங்கில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. கடைசியில் ஏதோ ஒரு கம்பேக் கொடுத்து அவங்களுடைய பேட்ஸ்மேன் யாரெல்லாம் இது வரைக்கும் இந்த சீசனில் நிறைய பால்ஸ் ஃபேஸே பண்ணலையோ அவங்களாம் ஸ்ட்ரைக் வந்தோன்னே என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் தட்டி தடுமாறினதுனால லைட்டாக மேட்ச் இந்த லாஸ்ட் ஓவர் வரைக்கும் போச்சு. இல்லை அப்படின்னா அது ஒரு 3 ஓவர் பாக்கி இருக்கும்போதே முடிய வேண்டிய மேட்ச் ஆயிடுச்சு ஏற்கனவே, ரைட்டுங்களா? ஸோ அதனால் சிஎஸ்கே கண்டிப்பாக இவங்களுடைய தோல்விகளுடைய காரணமாக பவுலிங்கை தான் நீங்கள் நம்ம பார்க்குறோம். அந்த பவுலிங்கை எப்படி சரி செய்வாங்க, எந்தெந்த விஷயங்களை ப்ராப்பராக அடுத்த மேட்ச் அட்ரஸ் பண்ணுவாங்க, பிளேயிங் லெவலில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்வாங்களா, இது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம டீமில் முக்கியமாக deepak hooda பதிலாக vansh bedi வரணும்னு நினைக்கிறீங்களா? மதீஷா pathiranaக்கு பதிலாக நேத்தன் எலிஸ் வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஓவர்டன் எங்கேயாவது ஒரு இடத்துல உள்ள புகுந்தா அவருடைய பேட்டிங் அடிக்கி அவர் அடிச்சாருன்னா எங்கேயோ போகும்னு நினைக்கிறீங்களா? இந்த Playing XI changes பற்றி உங்களுடைய கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதோட விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே, பாய்.